சாமிக்கு விளக்கேற்றுகிறாள் நந்தினி. ஜன்னல் திரையை விலக்கி எதிர் வீட்டை பார்க்க நாலைந்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பது தெரிந்தது. கண்களில் கண்ணீர் திரள்கிறது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு குறையை வைத்தாய் கடவுளே? மனம் கசிகிறது. திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்கு புறப்பட்ட போது அண்ணன் சொன்னது இன்றும் காதில் அவள் காதில் ஒலிக்கிறது. நந்தினி, அம்மா இறந்தப்ப உனக்கு பத்து வயசு. விபரம் புரியாத வயதில் இருக்கும் உன் தங்கச்சிக்கு நீ தான் எல்லாமாக இருக்கணும் குமாரு. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடு. உன் அப்பா குடிக்காரர், அவரை நம்ப முடியாது. மரண படுக்கையில் அம்மா சொன்னதாக சொன்னாங்க நந்தினி. இப்பதான் எனக்கு மன மனசுக்கு நிம்மதியா திருப்தியாகவும் கிடைச்சிருக்கு. நானும் உன் அண்ணியும் எங்க குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி கூட நினைக்கல. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரணும் தான் குறிக்கோளோட வாழ்ந்தோம். அது நிறைவேறிடுச்சு. தகுதிக்கு மீறி செலவு பண்ணி டாக்டர் மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துட்டோம். நீ சந்தோஷமாக உன் புகுந்த வீட்டுல அனுசரித்து வாழணும் நந்தினி. இனிமேதான் நானும் உன் அண்ணியும் எங்களுக்காக வாழ போறோம். உன் வாழ்க்கையை நரகமாக்கிக்கிறாத. சொர்க்கமா இருக்கிறதுக்கு உன் கையில தான் இருக்கு. விட்டு கொடுத்து உன் குடும்ப நலனை முன்வைத்து எந்த முடிவையும் எடுத்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் சொர்க்கமாக அமையும் நந்தினி. அண்ணன் அன்று சொன்னது என் குடும்பத்திற்காக நான் ஒரு முக்கிய முடிவெடுக்கும் நிலையில் இருக்கிறேன். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பது நிச்சயம் இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும். இதை கேள்விப்பட்டதிலிருந்து அத்தையின் முகமே சரியில்லை. அது மட்டுமில்லை, இவரும் என்னிடம் தன் கவலையை மறந்து சிரித்து பேசுகிறாரே தவிர தனிமையில் ஏதோ யோசித்தபடியே இருக்கிறார். பழைய கலகலப்பு குறைந்து விட்டது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்த மனிதர், உயிரை காக்கும் கௌரவமான டாக்டர் தொழில், அன்பான பெற்றவர்கள், எந்தவித குறையும் இல்லாத ஏகப்பட்ட சொத்து சுகம். நான் மட்டும்தான் அவருக்கு தப்பானவளாக அமைந்து விட்டேன். இதற்கு ஒரே வழி அவர் வாழ்க்கையில் இருந்து நான் சற்று ஒதுங்கி அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பது. இது என்னால் முடியுமா? அன்பும் பாசமும் காட்டும் என் கணவரை என்னால் விட்டுத்தர முடியுமா? அவரை இன்னொருத்தியோடு பங்கு போட என் மனம் இடம் தருமா? நினைக்க நினைக்க நந்தினியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. நந்தினி, நாளைக்கு சண்டே, வீட்டில் எதுவும் செய்ய வேண்டாம். காலையில் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு அப்புறமா ஷாப்பிங் போயிட்டு லஞ்ச் வெளியில சாப்பிட்டுட்டு வரலாம். இரவு ரகு ரகுவரன் சொல்ல தலையாட்டினாள் நந்தினி. சொன்னது போல இருவரும் கோயிலுக்கு போய்விட்டு கடைக்கு போக, உனக்கு பிடிச்ச மாதிரி நாலஞ்சு பட்டுப்புடவை எடுத்துக்கோ நந்தினி. எதுக்கு ஒன்று போதும், இப்ப எதுவும் விசேஷம் வரலையே.
அதனால என்ன, என் ஒய்ஃபுக்கு நான் வாங்கி தரேன் சிரிப்புடன் சொல்கிறான். நந்தினி புடவை செலெக்ஷனில் மூழ்கி இருக்க இரண்டு வயதுள்ள ஒரு குட்டி பையன் அம்மா என்றழைத்தபடி நந்தினியை பின்னால் கட்டிப்பிடிக்க அதிர்ச்சியுடன் திரும்புகிறார். மலங்க மலங்க விழித்தபடி அந்த சிறுவனை அவன் முகத்தையே பார்க்க அதற்குள் அங்கு வந்த பெண், சாரிங்க, நீங்களும் என்ன மாதிரி கலரில் புடவை கட்டியிருப்பதால் நான் தானே நினைச்சு உங்களை கட்டி பிடிச்சிட்டான்னு சொன்னவள், ஏ வாழு வா போகலாம், ஒரு இடத்துல இருக்க மாட்டியா சொன்னபடி சிறுவனை அழைத்து போக அம்மா என்று அழைத்து பிஞ்சுகளால் கட்டிப்பிடித்த அந்த நிமிடம் மெய்சிலிர்த்தாள் நந்தினி. வாழ்க்கையில் எத்தனையோ சந்தோஷங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். மனம் விம்மியது. அருகில் நின்ற ரகுவரனை காணாமல் அங்கும் இங்கும் பார்க்க சற்று தொலைவில் இளம் பெண்ணுடன் சிரித்து பேசியபடி நின்று கொண்டிருந்தான் ரகுவரன். என்னங்க புடவை செலக்ட் பண்ணிட்டேன் பேசிக் கொண்டிருக்கும் அவன் அருகில் வருகிறாள் நந்தினி. மாலதி, இவங்க என் ஒய்ஃப் நந்தினி. உடனே அந்த பெண் மரியாதையுடன் வணக்கம் மேடம் என்று புன்னகையுடன் சொல்ல புருவத்தை உயர்த்தி இவள் யார் என்பது போல பார்க்க, நம்ம ஹாஸ்பிட்டல்ல புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க, பேர் மாலதி ரகுவரன் சொல்ல அவளை பார்க்கிறாள். நல்ல கோதுமை நிறம், திருத்தமான முகம், எளிமையான அலங்காரத்திலும் பளிச்சென்று அழகுடன் தெரிந்தாள். சரி நந்தினி, நீ போய் கவுண்டர்ல பில் போடு, இவளோட பையன் பிறந்த நாள ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காங்க, நான் போய் என் சார்பில் ஒரு ட்ரெஸ் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் டாக்டர், நீங்க அவங்களோட போங்க, நான் கிளம்புறேன். தெரிஞ்ச பிறகு அப்படியெல்லாம் விட முடியாது மாலதி, உன்னை பத்தி சாந்தி நிறையவே சொல்லியிருக்கா, ஒரு சின்ன கிஃப்ட் தானே, வா போகலான்னு சொன்னவன் ஓகே நந்தினி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன் அவளுடன் ஜோடியாக பேசியபடி போக மனதில் சின்ன உறுத்தல். இவளைப் போல ஒருத்தி இவருக்கு மனைவியாக வந்திருந்தால் இவருக்கு ஒரு பையன் இருந்திருப்பான், அழகிலும் அவருக்கு பொருத்தமாக இருக்கிறாள். சை, என்ன நினைப்பு இது? அந்த பெண் இன்னொருவரின் மனைவி. நினைவை ஒதுக்கியவளாய் நடந்தாள்.